ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 154வது நாமாவளியாக ஓம் கிரௌஞ்ச தாரணாய நமஹ. முருகப்பெருமான கிரௌஞ்சன் என்ற பெயருள்ள மலையை பிளந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கிரௌஞ்சன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் மிகப்பெரிய மாய வித்தியில் உயர்வானவன். அந்த அசுரர்களையே பயப்படுற மாதிரி செய்யக்கூடிய மாயையெல்லாம் செய்யக்கூடியவன். அவன் சூரியனை சந்திரனாகவும் சந்திரனை சூரியனாகவும் மாற்றக்கூடிய மிகப்பெரிய மாயை உடையவன். ஒரு அணுவையே மேருமலையாக்குவானான், மேருமலையை ஒரு சின்ன அணுவாக மாற்றக்கூடிய இப்படி மாயா சக்தியில் உயர்ந்து இருந்தான். அவனுடைய செயல் என்ன அப்படின்னா, அந்த மலை பக்கத்தில் வரக்கூடிய அந்த ரிஷிகள், சித்தர்கள், யோகிகள் எல்லாம் அதில் மாயையின் மூலமாக மயக்கி அவளை கஷ்டப்படுத்தி அவளுக்கு துன்பத்தை கொடுக்கறது, இதுதான் அவளை அழிக்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தான். அப்போ அந்த வழியாக ஒரு முறை அகத்தியர் வர்றார். அப்போ வரும்பொழுது அந்த மலையை பிரம்மாண்டமாக இருந்த மலை வழியாக தாண்டி போகலான்னு பார்த்தா பாதை இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் அந்த பாதை காணாமல் போயிடும். அப்புறம் திருப்பி பார்ப்பார், அந்த பக்கத்தில் ஒரு பாதை போகும், அதுவும் பாதியில் போய் காணாமல் போயிடும். இப்படி இருந்தவுடனே அதை சிரிக்கிற சத்தத்தை உணர்றார். ஓ, உடனே நெருப்பு பிழம்பு வருது. அதை பார்த்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி பண்ணுறாரு. உடனே மழை, பெரிய மழை வருது. இதெல்லாம் மாயையினுடைய செயலாச்சு அப்படின்ட்டு பார்க்குறார். தன்னுடைய ஞானத்தால் பார்க்குறார். அந்த கிரௌஞ்சனுடைய ஆணவம் தெரியுது. அப்போ சொல்கிறார், உன்னையும் உன்னுடைய சகாக்கள் எல்லாரையும் அழிக்கிறதுக்காகவே தோற்றம் எடுத்திருக்கார் குமார பரமேஸ்வரனாக. அவர் வருவார், உனக்கு அதுக்கான பலனை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தண்டத்தால் ஒரு கோடு போடுறார். அந்த மலையில் பாதை கிடைக்கிது, தாண்டி அவர் பொதிகையை நோக்கி போயிட்டார். அப்போ அது மாதிரி நிறைய அந்த மாயை வித்தை செய்து வரக்கூடிய ரிஷிகள் யோகிகளுக்கெல்லாம் துன்பத்தை கொடுத்து அவளை அழிக்கிற வேலையாகவே பண்ணிகிட்டு இருந்தான். அந்த சமயத்தில் ரிஷிகள் எல்லாம் முருகப்பெருமான்கிட்ட முறையிடும்பொழுது அவர் வீரபாகுவை அனுப்புகிறார். வீரபாகு வந்த உடனே மாயையால் என்ன பண்ணுறான், மூழ்க வச்சிடுறான். அப்போ அவளை தேடி போன அந்த மற்ற 8 பேர் நவ வீரபாகுர் எல்லாமே அந்த மலை பாதைக்குள்ளே போயிட்டு வர முடியாமல் மயங்கிடுறான். கிரௌஞ்சனுக்கு ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறான், ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுறான். அப்போ அந்த சமயத்தில் முருகப்பெருமான் என்ன பண்ணுறார், தன்னுடைய வேலை எடுத்து அந்த கிரௌஞ்ச மலையை பொடி பொடியாக்கிட்டாராம். ஒரே கணத்தில் அந்த மலையை தூள் தூளாக்கி பொடி பொடியாக்கிட்டாராம். அதை பக்கரை விசித்திரமணின்ற திருப்புகழில் அழகாக சொல்லுவார். பக்கரை விசித்திரமணி பொற்கலன் இட்ட நடை பட்சி எனும் உக்ரதுர கமுனீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருகை வடிவேலும்னு முருகப்பெருமானுடைய அந்த வேலை வர்ணிக்கும் போது அக்குவடு பட்டு ஒழிய அப்படின்னுவார். அப்பேற்பட்ட அந்த கிரௌஞ்சனை சம்ஹாரம் பண்ணுறார். மாயைகளை எல்லாம் போக்குறாருன்ற அதனுடைய தத்துவம். அப்பேற்பட்ட மாயையாக இருந்தாலும் முருகனுடைய அருள் கிடைத்தால் அந்த மாயையிலிருந்தெல்லாம் விடுபட முடியும் அப்படின்றது இதனுடைய ரகசியம். அப்பேற்பட்ட அந்த கிரௌஞ்சன்ற மலையை பிளந்தவருக்கு நமஸ்காரம்ன்றது தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கிரௌஞ்ச தாரணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.